முடிச்சூரில் அக்ஷயா அறக்கட்டளையின் வெள்ளி விழா கலைமாமணி லதா சேதுபதி, கலைமாமணி பூச்சி முருகன் கலந்து கொண்டு விழாவை கௌரவித்தனர். சென்னை அடுத்த முடிச்சூரில் அக்ஷயா அறக்கட்டளையின் வெள்ளி விழா நடைபெற்று வருகிறது. வெள்ளி விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலைமாமணி லதா சேதுபதி, கலைமாமணி பூச்சி முருகன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்ந்தனர். மேலும் முதியோர்களின் சினிமா பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. வெள்ளி விழா முன்னிட்டு மருத்துவ முகாம் மற்றும் விழா வளாகத்தில் கிளி ஜோசியம், மெகந்தி உள்ளிட்ட ஸ்டால் அமைத்துள்ளனர். வெள்ளி விழாவில் கோபாலன், லலிதா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தாமோதரன், 400க்கும் மேற்பட்ட முதியோர்கள் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அக்ஷயா அறக்கட்டளையின் நிறுவனர் கோபாலன் பேசுகையில், நன்கொடையாளர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக ஆண்டுதோறும் இந்த விழா நடைபெறுகிறது. எங்கள் அறக்கட்டளையில் 400 முதியவர்கள் உள்ளனர். ஒவ்வொரு முதியவருக்கும் 10,000 ரூபாய் செலவாகிறது. இவர்களுக்கு மருத்துவ செலவு, ஆபரேஷன், இறுதியில் அவர்களின் ஈமச்சடங்கு உள்ளிட்ட அனைத்தும் நாங்கள் செய்து வருகிறோம். இதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் நன்கொடையாளர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி எனவும், மேலும் இந்த அறக்கட்டளை மூலமாக ஆங்கில பள்ளி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த ஆங்கில பள்ளியில் படிக்க இயலாதவர்களை சேர்த்து படிப்பதற்கும் +2 போன்ற மாணவர்கள் படிப்பு செலவுக்கு உதவி செய்வதாக அவர் கூறினார்.
அக்ஷயா ஆரம்பித்த நோக்கம் வந்து, நான் வாழ்க்கையில் முன்னேறி வந்தேன், திரும்பி சமுதாயத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில். சமுதாயம் முன்னேறணும்னா ரெண்டு இது இருக்குது. இளைஞர்களை ஊக்குவிக்கணும். ஸோ இளைஞர்களுக்கு கல்வி, அதாவது அவங்களுக்கு வேண்டிய படிப்புக்கு வேண்டிய உதவி, அதே மாதிரி ஸ்கூல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். முதியோர்களை பாதுகாக்கணும், விட்டு விடக்கூடாதுன்ட்டு. ஏன்னா அது யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி பண்ணிடுறாங்கன்ட்டு முதியோர்களை பாதுகாக்கிறதுக்கோசம் முதியோர் இல்லம் நடத்துகிறோம். இது 25 வருஷமாக நடக்கிறதுனால இன்று நன்கொடையாளருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நாங்கள் ஆரம்பித்த முதல் கிளையில் முதல் விழாவை கொண்டிருக்கோம். இந்த ஆண்டு முழுவதும் இது மாதிரி எங்கள் எல்லா கிளையிலையும் நன்கொடையாளருக்கு கூப்பிட்டு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கிறோம். அவங்களுக்கு நன்றியும் கூற போகிறோம்.
சார், இன்னைக்கு 25வது ஆண்டு முன்னிட்டு அந்த முதியோர் இல்லத்தில் வந்து நிகழ்ச்சி நடந்துச்சு. இதில் சீஃப் கெஸ்ட்டாக யார் கலந்துக்கிட்டாங்க, என்னென்ன நிகழ்ச்சி நடத்தப்பட்டது, அதை பற்றி.
இன்று நடந்த நிகழ்ச்சியில் லதா மேடம், நடிகை லதா மேடம் வந்து சமூக சேவகர் வந்து கலந்துக்கிட்டாங்க. பூச்சி முருகன் சார் ஹவுசிங் போர்டு வந்து கலந்து கடைசி மூமெண்ட்டில் எங்கள் பல நிகழ்ச்சியில் கலந்துருக்காரு. கடைசி மூமெண்ட்டில் அவரால் வர முடியல. பல தொழிலதிபர்கள் வந்து இதில் கலந்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க.
இதில் முதியோர்களுக்கு
பிள்ளைகளுக்கு என்னென்ன செய்றீங்க?
என்னது?
முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி செய்றீங்க? என்னென்ன விஷயங்கள் செய்றீங்க?
இப்போது ஒரு முதியோருக்கு எங்களுக்கு மாத தேவை பார்த்திங்கன்னா 10,000 ரூபா ஒரு முதியோருக்கு வேண்டியிருக்கு. எங்களுக்கு கிட்டத்தட்ட 424 முதியோர்கள் இருக்கிறாங்க. அப்படின்னா எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட 42 லட்ச ரூபா மாதம் தேவைப்படுகிறது. இது எங்களுக்கு பண உதவியாகவோ பொருள் உதவியாகவோ அரிசி, பருப்பு, காய்கறிகள் ஸ்பான்சரே பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணிங்கன்னா ரொம்ப இருக்கும். இல்லை ஒரு தாத்தா பாட்டியை தத்தும் எடுத்துக்கலாம் 10,000 ரூபாய் மூலமாக.
இல்லை, அவர் என்ன கேள்வி கேட்டாருன்னா, சரிங்க, முதியோருக்கு என்ன செய்கிறீங்கன்னு கேட்டார்.
இல்லை சார், என்ன என்னென்ன பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி உதவி செய்றீங்க, முதியோருக்கு என்ன பிரச்சனை, உங்களுடைய மார்க்கெட் அந்த இது அவங்களுக்கான மார்க்கெட்டிங் மாதிரி ஆகிடும்.
சரி,
சரிங்களா? அதை
முதியோர்களுக்கு நம்ம என்னென்ன ஹெல்ப் கொடுக்குறோம், என்னென்ன
இல்லை, நீங்கள் என்னென்ன
என்ன
ஃபெசிலிட்டி கொடுக்குறோம்,
கொடுக்குறீங்க
கொடுக்குறோன்னா ஓகே.
அதுதான்.
என்னென்ன ஃபெசிலிட்டி கொடுக்குறோம், அவங்க என்ன ஃபெசிலிட்டி கொடுக்குறோம்.
ஆ
ஓகே, இங்கே இருக்க முதியோர்களுக்கு தங்குமிடம், இலவச உணவு, மெடிக்கல் ஃபெசிலிட்டி, அதாவது என்ன செலவு இருந்தாலும் அந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டி கொடுக்குறோம்.
குழந்தைங்களுக்கு என்ன?
உடுக்கிற உடைகள் and entertainment and peaceful living எல்லாமே நாங்கள் இங்கே அவங்களுக்கு பண்ணுறோம். இங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதமாக ஒரு முதியோர் இருந்தால் கூட அவங்க கடைசி ஈமச்சடங்கு கூட நாங்கள் பண்ணுறோம். 13 நாள் காரியமும் பண்ணுறோம். இதே மாதிரி மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா இலவச ஆங்கில பள்ளி நடத்திட்டுருக்கோம். அதில் மாண்டிசோரி மூலமாக இலவச ஆங்கில பள்ளி இப்போ 2வது வரையும் நடத்துகிறோம். அடுத்த வருடம் 4வது வரையும் போக போகிறோம். 12வது வரையும் நாங்கள் இலவசமாக ஆங்கில பள்ளி நடத்த இருக்கிறோம். இது தவிர ரொம்ப நல்லா படிக்கிற மாணவர்கள் ஆனால் நிதி நிலைமை இல்லை அப்படின்னா அவங்களுக்கு காலேஜ் ஃபீஸோ ஸ்கூல் ஃபீஸோ 9த்துக்கு மேலே நாங்கள் நேராக கட்டி அவங்கள டெவலப்பும் பண்ணுறோம். ஒரு பெரிய மாணவர் சுயத்தான் அவங்களா தன்னை மாதிரி நிற்கிற மாதிரி அவங்களுக்கு செல்ஃப் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் சொல்லிக் கொடுக்குறோம். மென்டர்ஷிப்னு அவங்கள ஒரு மென்டரை வச்சு அவங்களுக்கு கைடும் நாங்கள் பண்ணுறோம் மாதம் மாதம் பெய்ட் பண்ணி.
ஓகே சார், உங்கள் பேர் சார்?
என் பேர் கோபாலன். நான் தான் இந்த அக்ஷயா கல்வியை 2001 ஆரம்பித்தேன், ஃபவுண்டர் ட்ரஸ்டி.
ஓகே.
சார், ஒரே ஒரே நிமிஷம், இது மட்டும் கொடுங்க. யாராவது உங்க
ஒரு முதியோரை நாங்கள் இங்கே சேர்த்தினாங்கன்னா அவங்க வெறும் கட்டின துணியோடு வந்தால் போதும். அவங்களுக்கு வேண்டிய பல வகையான உணவுகள், உடைகள், தங்கும் இடம், வசதியான தங்கும் இடம், அது தவிர அவங்களுக்கு மருத்துவ செலவுகள், மாதாந்திர ரெகுலராக எடுத்துக்கிற மெடிசின்ஸ், ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே நாங்கள் இங்கே பாதுகாப்போம். அது தவிர அவங்க அன்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வேண்டிய வசதிகள் இங்கே செய்வோம். அதே மாதிரி ஒரு மாணவர் படிக்க வந்தார்னா அவர்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளும், அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்க ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்க ஒரு கல்வியை நாங்கள் கற்றுத் தருவோம் இலவசமாக. அவங்களுக்கு வேண்டிய சீருடை, காலணி, ஸ்டேஷ்னரி, புக்ஸு, நோட் புக்ஸு எல்லாமே நாங்கள் படித்தரோம். இது தவிர ஸ்கில் ட்ரைனிங்கும் கொடுத்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பும் கொடுப்போம். அது மாதிரி நிதி நிலைமை இல்லாத மாணவர்கள், நல்லா படிக்கிற மாணவர்களுக்கும் நிதி கொடுத்து அவங்கள கேரியர் கைடன்ஸும் பண்ணி வேலை வாய்ப்புகளும் உருவாக்குறதுக்கு பண்ணுறோம்.